அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தானே ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சு பூவை போல தானே எங்கப்பா சிரிப்பாரு. அப்பா கைய புடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். எத்தனை அப்பாக்கள் இங்க கோபுரமா வீற்றிருக்கிறாங்க பாத்தீங்களா? உண்மையிலேயே மகன் தந்தை காற்றும் நன்றி அவையத்து முன் தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். மகன் நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கோல் எனும் சொல் அப்படின்னா இன்னாருடைய பையன்தான் இவன் அப்படிங்கிற காலகட்டம் போய் இவனுடைய அப்பா தாண்டா இவரு அப்படிங்கிற பெருமையை எவன் வாங்கி கொடுப்பானோ அவன் தான் சிறந்த மாணவன், சிறந்த மாணவி அப்படின்னு சொன்னா இந்த பள்ளியில அருமையான மாணவர்களையும் அருமையான மாணவ கண்மணிகளையும் பார்க்கறதுல உண்மையிலே பெருமையா மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கெல்லாம் குட்டீஸை சமாளிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நான் உங்களை பார்த்து கேட்குறேன், இத்தனை பேர் இருக்கிறீங்கல்ல, அப்பாக்கள் அத்தனை பேர் இருக்கிறீங்க, சரி பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்க. பெண் குழந்தைகள் எல்லாமே நான் அப்பா செல்லம் அப்படின்னு சொல்றவங்க ஒரு கை தட்டு கொடுங்க பார்க்கலாம். அப்பா செல்லம் கை தூக்குங்க. டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸா நீங்களா? ஏன் இந்த பெண் குழந்தைகளுக்கு பூரா அப்பாவை பிடிச்சிருக்கு? ஏன் பிடிச்சிருக்கு சொல்லட்டுமா? அப்பா மட்டும்தான் பொம்பளை புள்ள என்ன சமைச்சு போட்டாலும் சாப்பாடு சூப்பர் அப்படின்னு சொல்ற ஒரே ஜீவன் அப்பாக்களாக மட்டும் தாங்க இருக்க முடியும். அம்மா அப்படி சொல்லிடுவாங்களா? எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம், எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம், ஆனா எல்லா அப்பாக்களுக்கும் தன்னுடைய மகள் தாங்க இளவரசி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? அத்தனை அப்பாக்களுங்க கிடைச்சிருக்கிறீங்க பெண் குழந்தைங்க. அதே போல ஆம்பளை பசங்களை சொல்றேன், இத்தனை பசங்க இருக்கிறாங்கல்ல, நான் எல்லாருமே பசங்க பூரா நான் அம்மா செல்லம் தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பசங்க ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். நீங்களுமா? ஐயோ, பெரிய ஆடியோ செட்டுக்காரரே பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஏன் பூரா அவங்கெல்லாம் அம்மா செல்லமா இருக்கிறாங்க தெரியுமா? பொதுவா அம்மா பசங்களை திட்டவே மாட்டாங்க, அப்படிதானே மேடம்? ஏன் அம்மா பசங்க திட்டவே மாட்டாங்க? ஏன்? கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து திட்ட போறா, எதுக்கு இப்பமே நம்ம திட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மட்டும் ஆடி போய் ஆவணி வரட்டும் பையன் டாப்பா வருவான் அப்படின்னு சொல்றது அம்மாக்களாக மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வித்தியாசம் அதை மட்டும் சொல்றேன். ஒரு சொல்லில் வார்த்தை என்றால் அது அம்மா, ஒரு சொல்லில் வார்த்தை என்றால் அது அம்மா, ஒரு சொல்லில் சரித்திரம் என்றால் அதுதாங்க அப்பா. அப்பாவோட அருமை நிறைய பேருக்கு தெரியாது. அம்மாவை பத்தி நிறைய பேச்சாளர்கள் பேசுவாங்க, அப்பாவை பத்தி தெரியாது. அம்மாவோட அன்பு வந்து கடல் அலைகள் மாதிரி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா அப்பாவோட அன்பு நடுக்கடல் மாதிரிங்க, வெளியே ஆழம் அதிகம், ஆனா வெளியே தெரியவே தெரியாது. அம்மாவோட அன்பு தோசை மாதிரி, தோசையோட ருசி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அப்பாவோட அன்பு தோசைக்கல்லு மாதிரி, தோசைக்கல்லோட தியாகம் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்பாலாம் பாரு, அவர்லாம் அவ்வளோ தூரம் கருப்பா இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
குடும்பத்துக்காக அப்படியே உழைச்சு உழைச்சு மனுஷன் மாடா தேஞ்சு போயிருக்கிறாருன்னு அர்த்தம். இன்னும் அம்மா தான் 10 மாதம் சுமந்து பெத்த கதையை பல தடவை சொல்லி காமிச்சிருப்பாங்க. டேய், உன்னை நான் 10 மாதம் சுமந்து பெத்தண்டா, உன்னை 10 மாதம் சுமந்து பெத்தண்டா. அப்பா தான் வாழ்நாள் முழுவதும் சுமந்த கதையை ஒரு தடவை கூட சொல்லி காமிச்ச மாட்டாரு. அதுதான் என்னுடைய அப்பாங்க. அம்மா குழந்தைய வலிக்காத மாதிரி அடிச்சுட்டு தூங்க வைக்கிறது அம்மா. குழந்தைய வலிக்கிற மாதிரி அடிச்சுட்டு தூங்காம தவிக்கிறது தான் அப்பாக்கள் அப்படின்ட்டு சொன்னா, அந்த அப்பாக்களுக்கு பெருமை சேர்க்கும் பள்ளியோட மாணவ மாணவ கண்மணிகளாக நீங்க ஒவ்வொருத்தரும் வரணும். ஏன்னா வீட்டில் பசங்களை சமாளிக்க முடியாதுன்னு ஏன் சொல்றேன்? ஒரு பையன் குடுகுடுன்னு ஓடி வந்து அப்பாட்ட கேட்குறான், அப்பா அப்பா இந்த உலகத்துல நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, தெண்டங்கிறாங்க, முண்டங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அப்பா சொல்றாரு, டேய் நான் தாண்டா நாய், உங்க அம்மா தாண்டா பேய், நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல விருந்தாளிகள் அதான்டா தெண்டம், நம்ம வீட்டில் கிடக்குற சேர் அதான்டா முண்டம், உங்க அம்மா காப்பிங்கிற பேர்ல காலையில ஒரு கழனி தண்ணியை ஊத்துறாள் அதுக்கு பேர் தாண்டா விஷம்ட்டார். பையன் தெளிவா மனப்பாடம் பண்ணிட்டான், ஓ நாயினா அப்பா, பேயினா அம்மா, வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டு தான் தெண்டம், வீட்டில் கிடக்கிற சேர் தான் முண்டம், அம்மா போடுற காஃபி தான் விஷம்னு மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா ஆஃபீஸ் போயிருக்கார். அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் பேருக்கு பேய் குளிச்சுக்கிட்டு இருக்கு, ஒருக்க விஷம் தார குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கிறான். வந்தவன் துண்டக்கானும் துணியை காணும் தெரிச்சு ஓடினான்னா என்ன அர்த்தம்? குழந்தைகளுக்கு நாம என்ன சொல்லி கொடுக்கணும்? இப்ப இத்தனை பெற்றோர்கள் வந்ததுனால மேம் சொன்னாங்க, பெற்றோர்களுக்கும் சரியான விஷயத்த சொல்லி கொடுங்க. நம்ம வந்து குழந்தைகள் மேலேயே நம்ம பழி போடுறோம், அப்படி கிடையாது. நீங்க நிறைய பெற்றோர்கள் சொல்லுவீங்க, என் குழந்தை என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா, 24 மணி நேரமும் போக பாக்கா, சுட்டி டிவி பாக்குறா, ஏன் பாக்கா அப்படின்ட்டு ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்குறோமா? குழந்தைகள் கிட்ட நேரம் ஒதுக்க பெற்றோர்கள் நாம தயங்குறோம். ஒரு பக்கம் டிவி, இன்னொரு பக்கம் செல்போன், இந்த ரெண்டையும் பார்த்துட்டு குழந்தை குடுகுடுன்னு ஸ்கூல்ல இருந்து ஓடி வந்தானே, அம்மா அம்மா இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாமா அப்படின்னு பேசும் பொழுது எத்தனை பெற்றோர்கள் அதை காது கொடுத்து கேட்டிருக்கிறோம். அதை காது கொடுத்து கேட்டு பாருங்கங்க. குழலினிது யாழினிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று வள்ளுவன் சொன்னானே, அந்த குழந்தை செல்வங்களை காது கொடுத்து கேட்டு பாருங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பு நிலை.